என் நெஞ்சில் குடிக்கொண்டிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளை, இங்கே பாண்டியன் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா மாமனார்கிட்ட எல்லாத்தையுமே கேட்குது. அதாவது நான் அந்த மாதிரி டான்ஸ் போட்டியில் போய் சேர போகிறேன், ஏன் கதிருக்காக நான் பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏப்பா ஏப்பா அதுக்குள்ள அவசரப்படுற, சரவணனுக்கும் காசு கொடுக்கணும், இங்கே செந்திலுக்கும் காசு கொடுக்கணும், உன் புருஷனுக்கும் நான் பண்ணுறேன், நான் தான் இடத்த விற்க போகிறேன்ல, விற்று கண்டிப்பாக நான் கொடுப்பேன்ப்பா, ஏப்பா இப்படி பறக்குறீங்க, வேணாப்பா அதை விட்டுருங்க, அதை பற்றி பேசாதீங்க அப்படின்னு பாண்டியன் சொல்லி முடிச்சிடுறாங்க. ஆனாலும் இங்கே ராஜி விடுறதா இல்லை, மறுபடியும் வந்து மறுக்கா மறுக்கா பேச ஆரம்பிக்குது. மாமா மறுபடியும் நான் உங்ககிட்ட பேச வர்றேன், ப்ளீஸ் மாமா அப்படின்னு கேட்குறாங்க. கதிர் எவ்வளோ வேணாம் விட்டுருன்னு கேட்குறாரு. ஆனால் கேட்காம மீறிக்கிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாருப்பா, நீ என்ன வேணாலும் சொல்லு, நான் கேட்குறேன், ஆனால் இந்த டான்ஸு மட்டும் அந்த ஆடுறதை பற்றி மட்டும் பேசாத, வேறு எதை வேணாலும் பேசு அப்படிங்கிறாங்க. ஆனால் நான் பேச வந்தது அதை பற்றி தான் மாமா. அட்ராசக்கா அட்ராசக்கா அப்படிங்கிற மாதிரி புருஷன் மாதிரியே துணிஞ்சு பேச ஆரம்பிச்சிருச்சு நம்ம வீரமங்கை ராஜி அப்படின்னு தான் சொல்லணும். பார்த்தா பார்க்குறாரு, ஆடி போகிறாரு பாண்டியன். என்னடா அது நாளுக்கு நாளாக நம்ம மேலே உள்ள இமேஜ் சரிஞ்சுக்கிட்டே இருக்கே அப்படிங்கிற மாதிரி பார்க்க, என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் எனக்கு தெரிஞ்ச திறமை இருக்குது, நான் அதை அது மூலமாக என் புருஷனுக்கு நான் ஏதாவது நல்லது பண்ணணும், நான் கதிருக்கு ஏதாவது செய்ய செய்யன்னு என் புஜங்கள் துடிக்குது துடிக்குது நிஜம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ஆமாங்க, தாலியை கட்டி எவ்வளோ பெரிய தியாகம் பண்ணியிருக்காரு கதிர். கதிருக்காக இவங்க என்ன வேணாலும் பண்ணலாங்க அந்த கட்டத்தில். அதனால தான் இவங்க துடிக்கிறாங்க. ஆனால் முடியாதுங்கிறாரு. அப்படி போகிறதா இருந்தால் நீ போகிறதுன்னு முடிவு பண்ணிட்ட, அப்புறம் ஏன் என்கிட்ட கேட்டுட்டு இருக்க, போ போ அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனால் அதுக்கப்புறம் வர விளைவுகளுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, உன் வீட்டிலேருந்து யாராவது வந்து சொன்னாங்க அப்படிங்கிறல, மாமா அப்போல்லாம் வரமாட்டாங்க மாமா, வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. வீட்டில் எல்லாரும் வேணாண்டி, ஏண்டி இப்படி மீறிக்கிட்டு போகிற அப்படின்னு கோமதிலாம் சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கிளம்பிடுதுங்க. கிளம்பிட்டு போயிட்டு வரேன்னு பெட்டி படிக்கையோட சென்னைக்கு போயிடுது. அங்கேயும் போய் அந்த இடத்துல போய் சேர்ந்துடுறாங்க. டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஜங்கு ஜக்கு ஜங்கு ஜக்குன்னு ஆடையில் அங்கே இருக்க சில பல ஆண்களில் ஒரு சிலர் தான் நல்லவங்க இருப்பாங்க, எல்லாரும் நல்லவங்க இருக்க முடியாது இல்லையா? அதில் பார்த்தா, என்னம்மா நீ இப்படிலாம் ஆடுற, என்ன நினப்பில் ஆடுற? இந்த பிள்ளைக்கு பாவம் வீட்டு நினப்பு வந்துடுது அப்பப்போ. அதாவது வீட்டில் என்கரேஜ் பண்ணணுங்க, நீ நல்லா வருவ, நீ நல்லா பண்ணுவ அப்படின்னா அவங்க மன நிம்மதியோடு அங்கே பண்ணுவாங்க, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா முட்டுக்கட்டை போட்டு அனுப்பியிருக்குங்க. அந்த பிள்ளை என்னங்க பண்ண முடியும்? அதனால் கொஞ்சம் சொதப்புது. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இச்சே என்னங்க இப்படி ஒரு கேவலமான மனுஷங்களான்னு நமக்கே ஒரு மாதிரியா இருக்குது. நீ வேணா நீ எப்படி ஆடணும் சொல்லுப்பா அப்படிங்கிறான். அவன் எந்திரிச்சு இதுக்காக தாண்டா காத்திருந்தா ராஜகுமாரங்கிற மாதிரி வேகமாக அப்படி தொட்டு கட்டி பிடிச்சி இப்படி ஆடு இப்படி ஆடுன்னு சொல்கிறான். கோவம் வந்துடுது ராஜிக்கு. தள்ளு கையை விடு அப்படிங்கிற மாதிரி தள்ளி விட்டுட்டு வெளியில் ஓடி வந்துடுறாங்க. பாவம் ஒரு ஃபீலிங்கோடு வர்றாங்க. வெளியில் வர கரெக்டாக அப்படியே தலைவன் ஃபோன் அடிக்கிறாரு. இந்த பிள்ளை பார்த்து எடுத்து அட்டன் பண்ணுது. ராஜி ஓகேவா, நீ போயிட்டியா, எல்லாம் ஓகே தானே அப்படிங்கிறாங்க. எப்படி தலைவன் போகாமல் விட்டாங்கிறதான் தெரியல. பார்த்தா ராஜி என்ன பண்ணுறாங்க, ஆ ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி பேசையில் அவங்களோட குரல் வந்து கண்டுபிடிச்சிடுறாருங்க. காதல் இருந்தால் அவங்க விடுற மூச்சு காற்றுல கூட சந்தோஷமாக இருக்காங்களா கஷ்டத்தில் இருக்காங்களான்னு கண்டுபிடிச்சிருவாங்க இல்லையா? அப்படியே சரின்னு சொல்லிட்டு பேசிட்டு ஃபோனை வச்சிடறாருங்க. வச்சுட்டு இந்த பிள்ளை ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கு, எப்படி இனிமேல் அடுத்து நாளைக்கு போய் மறுபடியும் எப்படி ஆட போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கில் இருக்கா. கரெக்டாக பார்த்தா விடிய போய் இறங்கிடுறாரு.
அதுதான்டா காதல், நான் அடுத்த விஜய் நீந்தாண்டா அப்படிங்கிற மாதிரி தோணுது. பார்த்தா இங்கே மறுபடியும் பிறகு ரிஹர்சல் நடந்துட்டுருக்கு. பார்த்தா அவன் கையை வச்சு இப்படி அப்படின்னு பண்ணிகிட்டு இருக்கான். போயிடுறாருங்க தலைவர். போன கையோட சார் சார் நீங்கள் யார் அப்படிங்கிறாங்க. ஆ நானும் ஒரு டான்ஸர் தான் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்க அங்கே பார்த்தா கையை பிடிக்க ராஜிக்கு செம்ம கோவம் வருது. கையை தட்டிவிட்டு ஓடி வர பார்க்குறாங்க. எங்கே ஓடுற அப்படின்னு கையை பிடிக்க போகிறான். கையை பிடிக்கல, பிடிச்சி வேகமாக அட்டி பலார் பலார்னு கதிர் கொடுக்குறாரு. டேய் யாரா நீ அப்படிங்கிற, உங்கள் அப்பன் அப்படிங்கிறாங்க. டேய் என்னடா ரொம்ப பேசுறியா அப்படிங்கிற அட்டி நொறுக்கி அள்ளி வைக்கிறாங்க. அங்கே கமிட்டி மெம்பர்ஸ்லாம் வராங்க. என்னப்பா என்ன பிரச்சனை அப்படிங்கல. இல்லைங்க ஒன்றும் இல்லைங்க, இந்த பொண்ணுக்கு நான் டான்ஸ் ஆட தெரியல, நான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன், இவன் யாருன்னே தெரியல, இங்கேருந்து வந்து என்னை அடிச்சிட்டான் அப்படிங்கிறாங்க. சார் நான் சொல்கிறேன் சார், நான் இந்த பொண்ணோட புருஷன் தான் சார் அப்படிங்கிறாங்க. அவங்க எல்லாரும் கோவமாக பேசுனவங்க புருஷன் சொன்னோன்னா கொஞ்சம் அமைதியாகிறாங்க. என்ன சார் புருஷன்னா அடிப்பீங்களா அப்படிங்கிறாங்க. நான் ஏன் அடிச்சேன்னு கொஞ்சம் கேட்டுக்கங்க அப்படிங்கிறாங்க. என்ன கேட்கணும் என்ன கேட்கணும் அப்படிங்கல. இவன் தப்பாக முறையாக கையை வச்சான், அதனால தான் கோவம் வந்து அடித்தேன் அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்களா, சார் நான் அப்பெல்லாம் வைக்கல சார், நான் நேர்மையாக தான் கையை பிடிச்சி டான்ஸ்னால் கையை பிடிச்சி ஆடத்தானே வேணும் அப்படிங்கிறாங்க. அப்படியா, இந்த பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பார்க்குறாங்க. தன்னோட மொபைல் எடுத்து காமிக்கிறாங்க. பார்த்தீங்களா அப்படிங்கிற கையை அவன் வேறு வேறு இடத்துல வைக்கிறான். பார்த்தீங்களா சார் பார்த்தீங்களா அப்படிங்கிற அந்த அதில் பெரிய பதவியில் இருக்கிறவர் என்ன பண்ணாங்க, அடைச்சி நீலாம் ஒரு மனுஷனடா, நம்மளாம் ஒரு கௌரவத்துக்கு ஒரு நல்ல மதிப்புக்காக தான் இந்த மாதிரி போட்டி வச்சு நடத்துகிறோம், இந்த மாதிரி தரங்கட்டு நடத்துனீங்கன்னா யாரா நம்ம மேலே நம்பிக்கை வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலார்னு ரெண்டு அறை கொடுத்து அவனை அந்த இடத்த விட்டே விரட்டிடுறாங்க, டிஸ்மிஸ் பண்ணி. அதுக்கப்புறம் கதிர்கிட்டையும் ராஜிக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. எங்களை மன்னிச்சிருங்கம்மா, நீங்கள் இனிமேல் உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது, நீங்கள் தாராளமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படி இப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க போயிடுறாங்க. கதிர் பார்க்குறாரு ராஜி அப்படியே ஒரு மாதிரி பார்க்கல. ராஜி அப்படியே ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறது கதிர் அப்படின்னு சொல்லிட்டு. ஏம்மா எதுக்கு அப்படிங்கிறாங்க. எனக்கு கஷ்டமாக இருக்குது தெரியுமா, நீ இல்லாமல் எனக்கு என்னண்டோடு இருந்துச்சுடா, இனிமேல் என்னை விட்டு எங்கேயுமே போகாதடா. ஏய் கிறுக்கி, நானாடி உன்னை விட்டு போனேன், நீ தானடி வந்த அப்படிங்கிறாங்க. ஆமாம் சாரி கதிர், சாரிடா கதிர் அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. சரி சரி நான் இருக்கல, நான் வந்துட்டேன்ல, நான் இருக்கேன் போதுமா அப்படிங்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் கட்டி பிடிக்க எல்லாரும் கை தட்டுறாங்க. சூப்பர் சூப்பர், நீங்கள் கதிரா, நீங்கள் சொன்னதை வச்சு நாங்கள் கண்டுபிடிச்சிக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. கதிருன்னு சொன்னோன்னே பார்க்குறாரு எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ தான் சொல்கிறாங்க, சூப்பர்மா ராஜி, நல்ல புருஷன், நீ சொல்லாமலே உன் மனசறிஞ்சு ஓடி வந்திருக்காரு பார்த்தியா, இந்த மாதிரி புருஷன் தான் கிடைக்கணும், கொடுத்து வைக்கணும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி உங்களை பற்றி இப்போ தான் கேள்விப்பட்டோம், நீங்கள் உங்கள் புருஷனுக்காக இந்த மாதிரி நீங்கள் ஆட வந்திருக்கீங்க, சூப்பர் சார், நீங்களும் கொடுத்து வச்சவங்க தான் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா ராஜியை பார்க்குறாரு கதிர். கதிர், ராஜி உனக்கு என்ன இப்போ நான் சொல்லித்தரவா அப்படிங்கிறாங்க. உனக்கு தெரியுமாடா அப்படிங்கிறாங்க. என்ன தெரியுமாவா, எனக்கு எல்லாம் தெரியும்டி அப்படிங்கிறாங்க. என்ன தெரியும், டான்ஸ் நான் நல்லா ஆடுவேன் தெரியுமா, சின்ன பிள்ளைலேருந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு டான்ஸ் காம்படிஷன்லாம். அப்புறம் ஏன் சொல்லலை, நீ ஆடுறேன்னு சொல்கிற, உனக்கு முன்னாடி நான் சொன்னால் அது தப்பாக இருந்தால் நான் சொல்லலை அப்படிங்கிறாங்களா. ஏன்டா இப்படி சொல்லலை, எனக்கு நீ இருக்கல, நான் ஏன்டா பயப்படணும், சொல்லித்தாடா அப்படிங்கிறாங்க. அழகாக வந்து ராஜிக்கு கதிர் சொல்லி கொடுக்குறாரு. சூப்பராக, ஏன் என்னடா இப்படி ஆடுற அப்படிங்கிறாங்க. கதிர் ஆடுறத பார்த்து அங்கே இருக்கவங்க எல்லாருமே வேறு லெவல்னு கிளாப் பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு இதன் தொடர்ச்சி அடுத்த பகுதியில். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.